அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நம்ம தெரியாம சில தவறுகளை செஞ்சிருவோம், அதை கூட இந்த இயற்கை அல்லது கடவுள் மன்னித்து விடுவார். ஆனால் தெரிந்தே சில தவறுகளை செய்யும் பொழுது அதற்கான பிராயசித்தத்தை நாம் தேடிதான் ஆக வேண்டும். அதற்கு மன்னிப்பெல்லாம் இருக்காது, அது கர்மத்தில் சேர்ந்து கொண்டேதான் இருக்கும். தெரியாமல் செய்யும் தவறுகளுக்குத்தான் மன்னிப்பு அப்படிங்கிறத மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். இந்த பதிவை முழுமையா பாருங்க. கண்டிப்பா வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள் தான் இதுல இருக்கு. கடைபிடித்து வாருங்கள். நல்ல வினைகளை கூட்டிக் கொள்வோம், தீய வினைகளை குறைத்துக் கொள்வோம். பெரும்பாலும் இந்த தவறுகளுக்கு எப்போதுமே மன்னிப்பு இருக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்பியவர்களுக்கு துரோகம் செய்தல் அப்படிங்கிறது இது இருக்கிறதுலே உச்சகட்டமான பிரச்சனை அல்லது தவறு அப்படின்னு சொல்லலாம். பெற்ற தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் ஒரு உறவு இன்னொரு உறவை நேசித்து நம்பியிருக்கிறது அப்படிங்கும் போது அந்த உறவுகளுக்குள்ளாக இருக்கட்டும் அல்லது தன்னை நம்பியவர் யாராக இருக்கட்டும் அவர்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் துரோகம் செய்துவிடக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். பிறர் குடும்பத்துல பிரச்சனையை ஏற்படுத்தி மகிழ்கின்ற நபர்கள் சில பேர் இருக்கலாம் இந்த உலகத்துல. அப்படிப்பட்டவர்கள் செய்கின்ற தவறு அப்படிங்கிறது மிகப்பெரியதாக இருக்கும். ஏன்னா ஒரு அழகான குருவி கூட்ட கலைப்பதற்கு ஈடானதாகும் ஒரு குடும்பத்தில் பிரச்சனையை உண்டாக்குவது. அப்படி பிரச்சனை உண்டாக்கிவிட்டால் அவர்களின் மனத்தாங்கல் அப்படிங்கிறதை பார்த்து ரசிக்கக்கூடிய வகையிலே ஒருத்தர் இருக்கிறார் என்றால் அது அவருக்கு பெரிய பெரிய விளைவுகளை கொடுக்க போகிறது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். பிறரோட வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா அவர்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற பலனை அவர்கள் பெறுகிறார்கள். அவர்கள் ஒன்றும் யாரிடமும் திருடி விடுவது இல்லை, பிறரை ஏமாற்றுவதில்லை. கடினமாக உழைப்பவர்கள் அதற்கான பலனை இறைவன் கொடுப்பதால் அனுபவிக்கிறார்கள். அவர்களை பார்த்து பொறாமைப்பட்டு கொண்டே இருக்கிறோம் அப்படின்னாலும் அதுவுமே பெரிய தவறு. ஏன்னா அதை பார்த்து பொறாமைப்பட்டு பொறாமைப்பட்டு நம் வாழ்க்கை தான் அழிந்து போகுமே தவிர நம் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் ஏற்பட போவது இல்லை. பிறருக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சில விஷயங்களை அல்லது சில பொருட்களை, ஒரு வாய்ப்பு ஒருவருக்கு கிடைக்க இருக்கிறது வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு அப்படிங்கும் போது அந்த வாய்ப்பை தடுத்து நிறுத்துதல். ஒருவருக்கு ஒரு பொருள் கிடைக்க வேண்டியது இருக்கிறது அப்படிங்கும் போது தன்னுடைய சூழ்ச்சியின் காரணமாக அப்பொருளை அவர்களுக்கு கிடைக்காமல் செய்தல், இதெல்லாம் இருக்கிறது, இல்லை என்றெல்லாம் சொல்ல முடியாது. நீங்களே யோசித்து பாருங்கள், நமது வாழ்க்கையிலே நடந்திருக்கும் நமக்கு கிடைக்க வேண்டிய சந்தர்ப்பம், அந்த சந்தர்ப்பம் கிடைத்திருந்தால் என் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தர்ப்பம் இருந்திருக்கும். அதை தடுத்து நிறுத்தியவர்கள் சில பேர் இருந்திருப்பார்கள். ஒரு சில நியாயமான கோரிக்கைகள் இருந்திருக்கும், அதை உதாசீனப்படுத்தியவர்களும் இருப்பார்கள். இயல்பாக நியாயமாக நமக்கு கிடைக்க வேண்டிய பொருட்கள் ஏதேனும் இருந்திருக்கும், அதை தடுத்து நிறுத்தியிருப்பார்கள் தங்களுடைய ஆளுமையை பயன்படுத்தி. அது எல்லாமே தவறுதான். அந்த தவறை நாமும் எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது.
நம்ம அறியாத போது ஒரு விஷயத்தை பத்தி நமக்கு தெரியவே இல்லை, அது உண்மையா பொய்யான்னு தெரியல. ஆனா அதை உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு பிறரை இகழ்ந்து பேசுதல், பிறரை தூற்றுதல், அவர்களை அவமானப்படுத்துதல், இந்த மாதிரி விஷயம் நம்மளுக்கே தெரியாம குற்றம் சாட்டுறோம் இல்லையா, அறகுறையா தெரிஞ்சுக்கிட்டு, அதெல்லாம் பெரிய பாவம். ஏன்னா ஒருவருடைய நிலை அறியாது, அவர் எந்த நிலையில் அந்த வினையை ஆற்றினார் என்று தெரியாமல் நாம் வாய்க்கு வந்தபடி பேசுவது எல்லாம் பாவமாக நம்மைத்தான் வந்து சேரும். அது நமது கர்மாவில் தான் வந்து சேரும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. பெரியவர்கள், வயதில் பெரியவர்கள் நம் மீது பாசம் வைக்கிறார்கள், ரொம்ப அன்பாக இருக்கிறார்கள் அப்படிங்கும் போது அவர்களுடைய பாசத்தை, அவர்களுடைய நேசத்தை எக்காரணம் கொண்டும் உதாசீனம் செய்யக்கூடாது. உதாசீனம் செய்தால் நமக்கு இயல்பாக கிடைக்க வேண்டிய பாசம், அனுதாபம் அல்லது இரக்கம் இது எதுவுமே பிற்காலத்தில் கிடைக்காமல் போகும். ஏன்னா நம்ம செய்யறதா நமக்கு தெளிவா திரும்பி வரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். நம்முடைய சுயநலத்திற்காக, நம்முடைய தேவைகளுக்காக உயிரை கொடுமைப்படுத்துதலோ உயிர்களை வதைத்தலோ சுத்தமா இருக்கக்கூடாது. உயிர்வதை அப்படிங்கிறதே பொதுவா தவறு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் தன்னுடைய சுயநலத்திற்காக, தன்னுடைய சுய தேவைக்காக ஒரு உயிரை கொடுமைப்படுத்துதல் அல்லது வதைத்தல் அப்படிங்கிறது பெரும் குற்றமாக கருதப்படும். அது வினை பயன் காரணமாக நம்ம அனுபவிக்கும் போது தெரியும் அந்த உணர்வுகள் அப்படிங்கிற விஷயம்லாம். அதனாலதான் பிறரோட உணர்வுகள்ல விளையாடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதர்கள்லயே சொல்லுவாங்க, ரொம்ப பாசமா இருக்காங்க, பெற்ற தாய் தந்தை அப்படிங்கிற மாதிரி உறவுகள் இதெல்லாம் இருக்குன்னா அதெல்லாம் உணர்ச்சிகளால் கட்டுண்டப்பட்டது. அந்த உணர்ச்சிகள்ல விளையாடக்கூடாது. சில பேர் ஏமாற்றுறது அப்படிங்கிறது நிறைய விதங்கள்ல வரும். அந்த மாதிரி பிறர் உணர்வுகள்ல எக்காரணத்தை கொண்டும் விளையாடி விடக்கூடாது. பணம் வேணும் அப்படிங்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் போகக்கூடாது. அதாவது எப்பவுமே நீதி நெறி தவறாது. தர்மத்தின் வழியில் பணம் ஈட்டுதல் அல்லது செல்வம் ஈட்டுதல் சிறப்பு அப்படிங்கிறத நம்ம பெரியவங்க ரொம்ப எடுத்து கூறியிருக்கிறார்கள். வள்ளுவ பெருந்தகையும் பார்த்தீங்கன்னா அறவழியில் பொருள் ஈட்டல் அப்படிங்கிறது தான் நிலைத்திருக்கும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அந்த வகையில நமது முன்னோர்கள் சொன்னது எல்லாமே அறத்தின் பொருட்டு நாம் செய்கின்ற கர்மத்தின் காரணமாக விளைகின்ற பொருட்கள் நிலையானவை. நிலையானவைனா என்னன்னா வாழ்வதற்கு நமக்கு துணை செய்யும். ஆனா அதை மீறி நம்ம எந்த எல்லைக்கும் போறது, அதர்மத்தின் வழியிலே சென்று சேர்க்கக்கூடிய பணம் செல்வம் எல்லாம் பாதியிலே விட்டு நீங்கிவிடும். அது யாருக்குமே பயன்படாமல் போயிடும். அதெல்லாம் பெரிய பாவம். அதை தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதே போல இயற்கையாக அல்லது இங்கு வந்ததுக்கு அப்புறம் நிகழ்கின்ற நிகழ்வுகளின் காரணமாக தனது உடல் அங்கங்களை இழந்தவர்கள், அந்த குறைபாடை உண்டாக்கி விட்டது இந்த இயற்கை அப்படிங்கும் போது அப்படிப்பட்ட நபர்களை எல்லாம் ஏளனமாக பார்த்தலும் தவறு, ஏளனமாக பேசுதலும் தவறு. அந்த உடல் குறைபாடு அப்படிங்கிறத நம்ம ஒரு பெரிய விஷயமா எடுத்து அவர்களை உதாசீனப்படுத்துதலுமே பெரிய தவறு. அந்த தவறுகளை எல்லாம் வாழ்க்கையில எப்பவுமே செஞ்சிடக்கூடாது. அப்படி செஞ்சோம் அப்படின்னா அதற்கெல்லாம் நமக்கு பிராயச்சித்தமே தேட முடியாது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். வயது முதிர்ந்தவர்கள் அவர்களை எக்காரணம் கொண்டும் தனிமைப்படுத்துதல் கூடாது. இவங்க வேண்டாம் அப்படின்னு ஒதுக்குதல் கூடாது. இன்றைய காலகட்டங்கள்ல நிறைய அது விரும்பத்தகாத நிகழ்வாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நாம் கண்ணெதிரே கூட பார்க்கின்றோம். பெற்ற தாய் தந்தையரை கூட தன்னால் இயன்ற பொழுதும் அவர்களை வேண்டாம் என்று ஒதுக்கி வைப்பவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். அதெல்லாம் பெரிய தவறு. பிற்காலத்தில் நாமும் ஒதுக்கப்படுவோம் அப்படிங்கிற நினைவு இருந்தால் அவர்கள் செய்ய மாட்டாங்க. சொல்றதை அவங்க செய்யறதெல்லாம் எங்களுக்கு பிடிக்கல அதனாலதான் அப்படின்னா, நம்ம சிறுவயதில் அறியாத போது செய்த இன்னல்களை எல்லாம் அவர்கள் பொறுத்து கொண்டார்கள் அப்படிங்கும் போது அவர்களும் நம்ம செய்த சேட்டைகளை எல்லாம் தாங்காமல் ஒதுக்கி வைத்திருந்தால் இன்று நாம் இங்கு வந்திருப்போமா அப்படிங்கிறத மனசுல கொஞ்சம் எண்ணி பார்த்து கொள்ளுங்கள். அது ரொம்ப தேவையான விஷயம். அவர்களுக்கு தேவையான அரவணைப்பை கொடுப்பது நமது கடமை அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அதே போல இந்த பாரம்பரிய சின்னங்கள் எல்லாம் இருக்கிறது அல்லவா, அதையெல்லாம் அழித்தல் அப்படிங்கிறது பெரும் கொடுமை சொல்லப்போனா. அந்த தவிர வாழ்க்கையில எப்பொழுதுமே பண்ணிடாதீங்க. ஒரு தனிநபர் அல்லது ஒரு அரசாங்கம் அல்லது ஒரு மன்னர் ஒரு அடையாளத்தை உலகத்தில் விட்டு சென்றிருக்கின்றார் அப்படிங்கும் போது அவ்வடையாளம் பல ஆண்டுகள் தாண்டியும் பேசக்கூடிய விடயம் அது. அதை அழிப்பது அப்படிங்கிறது ஒருவருடைய அடிப்படை அடையாளத்தை அழிப்பது. அவ்வாறு அழிக்கும் பொழுதோ அழிப்பதற்கு முற்படும் போதோ நம் அடையாளம் சுத்தமாக இல்லாமல் அழிந்து போய்விடும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கோவில்கள், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் அழிப்பது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய தவறாக இருக்கும். பணம் இல்லாதவர்களை ஏளனமாக பார்த்தலுமே தவறு. அவர்கள் வறுமையின் பிடியில் இருக்கிறார்கள் என்றால் முடிந்தால் உதவ வேண்டும். அவர்களை உதாசீனப்படுத்துவது போல் பேசுதலோ, அவர்களை வெறுப்பேற்றுதலோ, அவர்களை ஏளனப்படுத்துதலோ மிகவும் கொடுமையான விஷயம். இந்த தவறுகளை எல்லாம் வாழ்க்கையில எந்த நேரத்திலையும் எந்த ஒரு நொடி பொழுதிலும் செய்து விடாதீர்கள். அது மீண்டும் நம்மை தாக்கும் அல்லது நமது தலைமுறையை தாக்கும். அதனால் இந்த தவறுகளை எல்லாம் செய்யாமல் ஓரளவுக்கு நம்ம நீதி நெறி தவறாது தர்மத்தின் வழியில் செல்லும் பொழுது வாழ்க்கையானது மகிழ்ச்சியானதாக இருக்கும். அதுல எந்த சந்தேகமும் நீங்கள் கொள்ள வேண்டாம். இந்த நிகழ்வுகள்ல இப்ப நம்ம குறிப்பிட்ட நிகழ்வுகள்ல ஏதாவது நிகழ்வுகள் நம்மை பாதித்திருக்கலாம், நமது வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். யோசித்து பாருங்கள். ஒருவேளை நம்ம தெரியாம செஞ்சிருக்கலாம். இனிமேல் அந்த தவறுகளை எக்காரணத்தை கொண்டும் செய்யாமல் தவிர்ப்பதற்கு பாருங்கள். வாழ்க்கையானது வளமானதாக இருக்கும். ஆம் என்று உங்களுக்கு தோன்றினால் உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.